எதிர்கட்சிகள் தான் ஆட்டு பிரியாணி போடுறாங்க, ஆட்டை ஒரே ஒட்டா வெட்டி கொண்டாடிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ டெல்லி பாஜக தலைமை அண்ணாமலைய வேகமா வர சொல்லியிருக்கிறாங்க. உடனே டெல்லி கிளம்பி வாங்க தல அப்படின்னு சொல்லி அண்ணாமலையை டெல்லி கூப்பிட்டு இருக்கிறாங்க. இப்போ அண்ணாமலை டெல்லிக்கு போறதால அண்ணாமலையோட பதவியாச்சும் தப்புமா அப்படிங்கறதான் இங்க இருக்கக்கூடிய முதல் முக்கியமான கேள்வி. ஏன்னா அண்ணாமலை பேசாத பேச்சு இல்லை, அப்படி ஒரு ஓவர் பில்டப். இப்படி அண்ணாமலை கொடுக்குற பில்டப் எல்லாம் பார்த்து அதிமுகவே கழட்டி விட்டு பாஜக தனியா நின்றாங்க. இன்னைக்கு நாற்பதுக்கு நாற்பது படுதோல்வி, இருபத்தி ஒரு இடங்களை டெபாசிட் கூட வாங்க முடியாத அளவுக்கு பாஜக இவ்வளவு ஒரு கேவலப்பட்டிருக்கக்கூடிய நிலையில அண்ணாமலையோட தலைவர் பதவி தப்பிக்குமா, ஏன் இப்ப வேகமா டெல்லி கூப்பிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது முக்கியமான ஒரு செய்தியா இருக்கு. கூடவே தமிழ்நாடு அரசியல்ல ஒரு பரபரப்பா இருக்கக்கூடிய செய்தி என்னன்னா, அதிமுக ஒன்றிணைறதுக்கான ஒரு ஆலோசனைக்கு வந்திருக்கிறாங்க. sasikala, ஓபிஎஸ், edappadi இவங்க எல்லாமே நம்ம ஒன்னா சேர்ந்து பயணிக்கலாம் அப்படின்ற ஒரு கட்டத்துக்கு வந்திருக்கிறாங்க. இவங்க திரும்பவும் ஒண்ணு சேர்ந்தா அதிமுகவை மீட்டெடுக்க முடியுமா, அல்லது இவங்க திரும்ப ஒண்ணு சேர்ந்து பாஜக கூட போய் சேர்ந்தாங்கன்னா அதிமுகவோட நிலைமை என்ன ஆகும் அப்படிங்கிறத பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி Pettai Tv யை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்கக்கூடியவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்களை உங்க நண்பர்களுக்கு அதிகமா ஷேர் செய்யுங்க. இப்போ அண்ணாமலையை டெல்லிக்கு கூப்பிட்டு இருக்காங்க இல்லையா, அண்ணாமலைக்கு டெல்லிக்கு வந்து வேகமா கூப்பிடல, கோபமா தான் கூப்பிட்டு இருப்பாங்க. ஏன்னா அண்ணாமலை பேசின பேச்சு அப்படி. அதுல சாம்பிள் ஒரே ஒரு பேச்சை பாருங்களேன்.
தேர்தல் முடிந்த பிறகு வாக்குப்பெட்டி எண்ணும் பொழுது நான் சொல்லுகின்றேன், தென் தமிழகத்துல ஒரு திராவிட கட்சியினுடைய எம்பி இருக்க மாட்டார். இன்னைக்கு நான் சொல்றேங்க ஐயா, குறிச்சு வச்சேன். நான் எங்கேயும் என்னுடைய வார்த்தை நான் சும்மா அப்படியே போட்டுட்டு போற ஆள் கிடையாதுங்க ஐயா. அரசியல் களத்தை நன்கா நன்றாக ஆராய்ந்து கூறுகின்றேன்.
நடு ரோட்ல தமிழக மக்களுக்கு முன்னாடியே இவ்வளவு பெரிய பில்டப் கொடுக்குறாரு அப்படின்னா, தமிழ்நாடை பத்தி தமிழ்நாடு மக்களை பத்தி ஒண்ணுமே தெரியாத டெல்லி பாஜக இருக்காங்களே அவங்கள்ட்ட எல்லாம் அந்த அண்ணாமலை என்ன பில்டப் கொடுத்திருப்பாரு. ஜி நான் தமிழ்நாடு மொத்தமா சாத்தி காமிச்சிடறேன்னு சொல்லி அப்படி ஓவர் பில்டப் எல்லாம் கொடுத்திருப்பாப்ல. அதனாலதான் இவ்வளவு வேகமா போன் பண்ணி இன்னைக்கு ரெண்டரை மணிக்கு டெல்லிக்கு வரணும்னு சொல்லி வேகமா போன் பண்ணி கூப்பிட்டு இருக்கிறாங்க. நல்ல வேளை இதுல ஒரு நல்லது என்ன தெரியுமா, அண்ணாமலை பேச்சை கேட்டு இங்க ரோடு ஷோ நடத்தினாரு ஜி, அதுலயுமே கேவலப்பட்டாரு. அப்புறம் கன்னியாகுமரியில இருந்து தியானம் இருந்தாரு, அதுலயுமே கேவலப்பட்டு போனாரு. இந்த அண்ணாமலை பேச்சை கேட்டு ராமநாதபுரத்துல மட்டும் நின்று இருந்தாருன்னு வைங்களேன், இன்னமும் படுகேவலப்பட்டு நவாஸ் கனிட்ட இன்னும் கேவலமா தோத்து போயிருப்பாரு. அந்த வகையில மோடிஜி தப்பிச்சுக்கிட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும். சரி, இங்க அண்ணாமலை பில்டப் கொடுத்தார்ல, அதே மாதிரி தமிழக பாஜகவுடைய பொதுச் செயலாளர் இருக்கக்கூடிய ஏ பி முருகானந்தன் அவரு ஒரு பில்டப் கொடுத்தாரு பாருங்க, அது இதை விட சூப்பரா இருக்கும்.
தமிழகத்துல இரண்டு இலக்கு எண்ணிக்கையில இருபது சத இருபது சீட்டுக்கு மேல நாங்க வெற்றி பெறுவோம். அப்படி வரலைன்னா நான் கட்சியிலிருந்து ரிசைன் பண்ணிக்கிறேங்க. கார்த்திகை செல்வன் இது ஓப்பனா சொல்றேன்.
தமிழ்நாட்டுல பாஜக டூ டிஜிட்ல ஜெயிப்பாங்களாம். குறைஞ்சது குறைஞ்சது இருபது தொகுதியிலேயாச்சும் நான் ஜெயிப்பேன், அப்படி ஜெயிக்கலனா கட்சியை விட்டு நான் வெளில போறேங்க, ராஜினாமா பண்ணிட்டு போறாங்கன்னு சொல்லி அறிவிச்சாரு. பொதுவாகவே பாஜக இருக்கிறவங்களும் மானஸ்தன்னு சொல்லி அவங்கள அவங்களே புகழ்ந்துப்பாங்க. ஆனா இந்த மானஸ்தன் இப்ப இப்படி ஒரு தோல்வி அடைஞ்சிருக்கிறாங்களே, மானஸ்தன் உன்ன கட்சியில தான் இருக்காரா இல்ல ராஜினாமா பண்ணிட்டு போயிட்டாரான்றது இப்போ வரைக்கும் ஒன்னும் அந்த ரிசல்ட் தெரிய வரல.
இந்த மானஸ்தர் இருக்கார்ல ஏ பி முருகானந்தன், இவரு தான் அந்த பிரச்சார டைம்ல, தேர்தல் பிரச்சார டைம்ல போலீஸே மிரட்டினாரு. அப்ப தேர்தல் பறக்கும் படை வந்து கார்ல ஏதாவது பணம் கொண்டு போறாங்களா, ஏதாவது பரிசு பொருட்கள் கொண்டு போறாங்களா, காரை பிடிச்சி நிறுத்தினதுக்கு அதுக்கு அவர் அந்த போலீஸை மிரட்டுறாரு. ஏன் காரே நிறுத்துறியா நீ, கோர்ட்டுக்கு ஒன்னு அலைய விட்டுருவோம் பாத்துக்கோ, கோர்ட்டுக்கு அலைய விட்டுருவோம் அப்படின்னு சொல்லி அப்படி எல்லாம் மிரட்டினாரு இந்த மானஸ்தன். இன்னைக்கு இவர் டெபாசிட் கூட வாங்கல. பல பாஜக வேட்பாளர்கள் டெபாசிட் வாங்கல, அதுல இந்த மானஸ்தன் ஒருத்தர். ஆனா இப்படி பல மானஸ்தன் இருந்தாலும் உண்மையிலே அங்க ஒரு மானஸ்தன் ஒருத்தர் இருக்கிறாயா. annamalai கோயம்புத்தூர்ல தோல்வி அடைஞ்சிட்டாருன்னா நடு ரோட்ல உட்காந்து நான் மொட்டை அடிக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் சபதம் ஏத்துக்கிட்டாரு. ஆனா சொன்ன மாதிரியே சொன்ன காரியத்தை செஞ்சு முடிச்சாரு மனுஷன். இதே மாதிரி ஐபிடிஎஸ் சொல்லக்கூடிய ஒரு ஆய்வு நிறுவனம், அதோட தலைவரா இருக்கக்கூடிய திருநாவுக்கரசுன்னு ஒருத்தர், அவரு கோயம்புத்தூர்ல வந்து ஒரு சவால் விட்டாரு. annamalai வந்து அபாரமா ஜெயிப்பாரு, பயங்கரமா ஜெயிப்பாரு, annamalai மட்டும் தோத்துட்டாரு வைங்க, நான் ஆய்வு பண்ணிருக்கேன் ஜெயிப்பாருன்னு சொல்லி, ஒருவேளை தோத்துட்டாருன்னா என்னோட ஆய்வு நிறுவனத்தையே மூடிட்டு போயிடுறேன் அப்படின்னு சொல்லி ஒரு சவால் விட்டாரு. அவர்லாம் இப்ப எந்த மூலையில இருக்காங்கன்னு எல்லாருமே தேடுறாங்க.
இந்த கோயம்புத்தூர் தொகுதி பாஜக வெற்றி பெறும். மக்கள் எல்லாமே ஆர்வமா இருக்காங்க, ஓட்டு போட தயாரா இருக்காங்க. பாஜகவுடைய annamalai அவர்கள் முதலிடத்தில் இருக்கிறார். முப்பத்தெட்டு புள்ளி ஒன்பது சதவீத வாக்குகளை பெற்று வெற்றி பெற வாய்ப்பு இருக்கிறது. இன்னைக்கு நிச்சயமா சொல்றேன், இந்த தேர்தலிலே என்னுடைய ஆய்வு தோட்டா நான் என்னுடைய நிறுவனத்தை கலைச்சிட்டு போறேன். எழுதி வச்சுக்க, நாவுக்கரசு சொல்லிட்டு போறேன்.
அதே ஒரு பழமொழி ஒண்ணு சொல்லுவாங்க தெரியுமா, வாய் இல்லைன்னா உன்னெல்லாம் நாய் தூக்கிட்டு போயிருவேன். அதெல்லாம் இந்த சங்கிகளுக்கு தான் அதெல்லாம் பொருத்தமான வார்த்தையா இருக்கும். என்ன வாய் இல்ல, அதாவது நாற்பது தொகுதிகளில் போட்டியிடணும். இந்த நாற்பது தொகுதிகளில் அவங்க தாமரை சின்னத்துல வெறும் இருபத்தி மூணு தொகுதிகள்ல தான் போட்டிடுறாங்க. இந்த இருபத்தி மூணுல போட்டிடுறது கூட அவங்கள்ட்ட ஆள் இல்ல. அதோட என்ன செய்யறாங்க, பாரிவேந்தர் வேற கட்சியை சேர்ந்தவர், அவரை கொண்டு வந்து தாமரை சின்னத்துல போட்டியிட வைக்கிறாங்க. சரத்குமார் அவர் ஒரு தனி கட்சி வச்சிருந்தாரு, அவரோட கட்சியை பாஜக இணைச்சு அவரோட மனைவி ராதிகாவை தாமரை சின்னத்துல போட்டியிட வைக்கிறாங்க. அப்புறம் நம்ம இவரு ஜான் பாண்டியன், அந்த மாதிரி எல்லாருமே வெவ்வேறு கட்சிகளை சேர்ந்த நபர்களை கொண்டு வந்து தாமரை சின்னத்துல போட்டியிட வச்சு இருபத்தி மூணு இடங்கள்ல போட்டிடுறாங்க. இருபத்தி மூணுமே வாஷ் அவுட். அவங்களோட டோட்டல் கூட்டணி மொத்தமா வாஷ் அவுட். இந்த இருபத்தி இந்த ஒட்டுமொத்த நாற்பதுல பாஜக கூட்டணி தமிழ்நாட்டுல மட்டுமே இருபத்தி ஓரு இடங்கள்ல டெபாசிட் காலி. அதுல பாஜக தாமரை சின்னத்துல போட்டிட்டதுல பதினோரு இடங்கள்ல டெபாசிட் காலி. டெபாசிட் கூட வாங்க முடியாத ஒரு கட்சியை வச்சுக்கிட்டு தான் நான் திராவிட கட்சி அழிச்சிருவேன், திராவிடத்தை அழிச்சிருவேன்னு சொல்லி இப்படி எல்லாம் ஓவர் பில்டப். திராவிடத்தை யாராலே அழிக்க முடியாது. உங்களுடைய தாத்தா ராஜாஜி வந்தாரு பாருங்க, ராஜாஜியாலே ஒண்ணும் பண்ண முடியாம தான் போனாரு. அதனால உங்களாலே அது கடைசி வரைக்கும் முடியாது. இப்ப இப்படியேப்பட்ட இந்த ஓவர் பில்டப் இது வெறும் வாய்க்கு தான் லாய்க்கு தவிர பேச்சுக்கு எந்த வகையில் லாய்க்கு இல்லை அப்படின்றது புரிஞ்சதாலதான் இன்னைக்கு டெல்லி அவசர அவசரமா ரெண்டரை மணிக்கெல்லாம் டெல்லிக்கு வர்றேன்னு சொல்லி கூப்பிட்டுருக்காங்க. இப்ப டெல்லி என்ன முடிவு எடுப்பாங்கன்னு தெரியல. நீ வெறும் வாய் தான்ப்பா, நீ வேலைக்கு ஆக மாட்டப்பான்னு சொல்லி பதவியை பிடுங்கி சரத்குமார் கையில கொடுத்துருவாங்களா, இல்ல ஓபிஎஸ் கையில பதவியை கொடுத்துருவாங்களா அப்படிங்கிறது தெரியல. இல்ல annamalai திரும்பவும் தன்னோட வாயை யுக்தியை காமிச்சு, ஜே அது ஒண்ணும் இல்ல, அந்த நாற்பது போனா பிரச்சனை பிரச்சனை ஒண்ணும் இல்ல, இப்ப nithish kumar சந்திரபாபு நாயுடு தானே பிரச்சனை, நான் பேசி இப்ப பைசல் பண்றேன் அப்படின்னு சொல்லி அங்க ஏதோ வாயை விட்டு இன்னமும் நீடிப்பாரா அப்படிங்கிறது தான் இப்போ அடுத்த கட்ட செய்திகள் வரும்போது தெரிய வரும்.
நமக்கு ஒரே ஒரு ஆசை தான், எனக்கு இது வரைக்கும் பாஜக கிட்ட எந்த ஒரு ஆசையும் இல்லை, எனக்கு இருக்க இந்த ஒரே ஒரு ஆசை, nithish kumar சந்திரபாபு நாயுடு இவங்கள்ட்ட பேச்சுவார்த்தை நடத்துறதுக்கு annamalai மட்டும் ஒரே ஒரு தடவை அனுப்பி வச்சாங்க வைங்களேன், உங்களுடைய ஆட்சி அமோகமா இருக்கும். சரி, நெக்ஸ்ட் Tamil நாட்டுல ஒரு பரபரப்பான செய்தி என்னன்னா, அதிமுக ஒன்றிணைய போறாங்க அப்படிங்கிறது தான். ஏன்னா இப்போ சசிகலாவுடைய தரப்புல இருந்து ஒரு அறிக்கை ஒண்ணு கொடுத்திருக்காங்க. இந்த மாதிரி அதிமுக இது வரைக்கும் இப்படி ஒரு தோல்வியை சந்திச்சது இல்ல, அதுக்கு காரணம் நம்ம எல்லாமே தனித்தனியா பிரிஞ்சு நிக்கிறோம், அதனால இனியும் பிரிஞ்சு நிக்க வேணாம், நம்ம எல்லாம் ஒன்னா சேர்ந்து நிக்கலாம், ஊர் ரெண்டு பட்டா கூத்தாடிக்கு தான் கொண்டாட்டம், அந்த மாதிரி இப்ப திமுகவுக்கு கொண்டாட்டமா இருக்குது, அதனால நம்ம திமுகவுக்கு வாய்ப்பு கொடுக்காம நம்ம எல்லாம் ஒன்று சேர்ந்து இணைஞ்சு எம்ஜிஆரோட பேரு ஜெயலலிதாவோட பேரு நம்ம காப்பாத்தலாம், ஒன்றிணையெல்லாம் வாங்கன்னு சொல்லி சசிகலாவோட தரப்புல இருந்து ஒரு அழைப்பு கொடுத்திருக்காங்க. அடுத்து ஓபிஎஸ் ஓட தரப்புல இருந்து ஒரு அழைப்பு கொடுத்திருக்காங்க. அது கொஞ்சம் காமெடியாவும் இருக்குது. ஓபிஎஸ் என்ன சொல்றாருன்னா, இந்த மாதிரி அதிமுக வந்து மீண்டும் ஒன்றிணைய வேண்டும், அந்த ஒன்றிணைறதுக்காக நான் எப்பேற்பட்ட தியாகமும் செய்ய நான் தயாராக இருக்கிறேன். நம்ம வந்து தனித்தனியா இருக்கிறதால வந்து அது வந்து ஒத்த குச்சியா போயிடும், ஒத்த குச்சியை ஈஸியா உடைச்சிடலாம், அதுவே நம்ம கத்த குச்சியா இருந்தோம்னா கத்த குச்சியை யாராலும் உடைக்க முடியாதுன்னு சொல்லி நல்ல டைமிங்ல பஞ்ச் டைலாக்லாம் அடிச்சாப்புல. கூடவே ஒரு எம்ஜிஆர் பாடலுமே அந்த அறிக்கையில வெளியிட்டிருக்கிறாரு. தாய் வழி வந்த தங்கங்கள் எல்லாம் ஓர் வழி சென்று நேர்வழி நின்றால் நாளை நமதே அப்படின்னு சொல்லி எம்ஜிஆர் பாட்டையுமே பாடி நம்ம எல்லாம் ஒன்றா சேரணும், ஒன்று சேர்ந்தா நம்மளால ஜெயிக்க முடியும் அப்படின்னு சொல்லி அவருடைய கருத்துன்னு சொல்லியிருக்கிறாரு. இப்ப edappadi பழனிசாமி என்ன முடிவெடுப்பாரு, அது அந்த முடிவுப்படிதான் அதிமுக ஒன்றிணைவாங்களா அப்படிங்கிறது அதோட முடிவு தெரிய வரும். ஆனா இந்த இடத்துல ஓபிஎஸ் ஒரு கருத்து சொன்னார்ல, எம்ஜிஆரோட பாட்டு, தாய் வழி சென்ற தங்கங்கள் எல்லாம் ஓர் வழி நின்று நேர்வழி சென்றால் நாளை நமதே அப்படின்னார்ல, உண்மையால அது உண்மையான ஒரு கருத்து தான். இவங்க எல்லாரும் ஓர் வழியில நின்று நேர்வழி சென்றாங்கன்னா உண்மையில அவங்க Tamil நாட்டுல சாதிக்கலாம். ஆனா அந்த நேர்வழி எது தெரியுமா? பாஜகவை இந்த Tamil நாட்டுல எம்ஜிஆர் கிட்டே சேர்க்காம வச்சிருந்தாரு. இந்த சங்கிகளோட சகவாசம் எம்ஜிஆர் எங்கேயுமே கொண்டு வரல. ஜெயலலிதா இந்த பாஜக மோடியா லேடியான்னு பாத்துடலாம், நான் இருக்கிற வரைக்கும் இந்த பாஜக Tamil நாட்டுல விடமாட்டேன்னு சொன்னார் பாருங்க, அதுதான் அந்த நேர்வழி. அந்த நேர்வழியை நீங்க கடைபிடிச்சு பாஜகவுக்கு இடம் கொடுக்காம இருந்தீங்கன்னா கண்டிப்பா அதிமுக திரும்ப உங்களோட பலத்தை நீங்க நிரூபிக்கலாம். ஏன்னா அதிமுக ஒரு சாதாரண ஒரு கட்சி கிடையாது. ரெண்டாயிரத்தி பதினாலு தேர்தலில் அன்னைக்கு தேர்தலோட ரிசல்ட் படி இந்தியாவுடைய மூன்றாவது கட்சி அப்படின்னு சொல்லி ஜெயலலிதா நிரூபிச்சு காமிச்சாங்க. அவ்வளோ பெரிய ஒரு வலிமையான கட்சி அதிமுக இருக்கக்கூடிய நேரத்துல இன்னைக்கு எப்போ இவங்க பாஜகவோட பின்னாடி போய் பாஜக சொல்றதுக்கெல்லாம் தலையாடிட்டு இருந்தாங்களோ அந்த கட்சி பலவீனப்பட்டு இன்னைக்கு எந்த அளவுக்கு மோசமான ஒரு தோல்வியை சந்திச்சிருக்கிறாங்க அப்படின்னா, அதிமுக அவங்களுடைய சொந்த சின்னத்துல முப்பத்தி ரெண்டு இடங்கள்ல அவங்க போட்டிட்டாங்க. அதுல ஒன்பது இடங்கள்ல மூன்றாவது இடத்துக்கு தள்ளப்பட்டாங்க. திருநெல்வேலி, கன்னியாகுமரி, புதுச்சேரி இங்கெல்லாம் நாலாவது இடத்துக்கு தள்ளப்பட்டாங்க. அவங்களுடைய இந்த கூட்டு இந்த தேர்தலில் நாற்பதுல பத்து இடங்கள்ல அவங்களோட கூட்டணி டெபாசிட் போச்சு. இதுல அதிமுக மட்டுமே ஏழு இடங்கள்ல டெபாசிட் காலி.
ஆஹ் அதே மாதிரி அதிமுக இப்ப தொடர் தோல்வி, சட்டமன்ற தேர்தல், நாடாளுமன்ற தேர்தல், மாநகராட்சி தேர்தல், உள்ளாட்சி தேர்தல் சொல்லி தொடர்ந்து ஒன்பதாவது தோல்வி அதிமுக சந்திச்சுட்டு இருக்காங்க. அப்போ இந்தியாவிலேயே மூணாவது கட்சியா அந்த அளவுக்கு பேர் வாங்கின ஒரு கட்சி இன்னைக்கு இந்த அளவுக்கு பலவீனப்பட்டு போய் நிக்கிறது காரணம் என்னன்னா, பாஜக கூட நீங்க செயல்பட்டது, பாஜக பேச்சை கேட்டு ஆடுறது, பாஜக விட்டு தனியா வந்தா கூட எங்கேயுமே நாங்க பாஜக எதிர்த்துற மாட்டோம் இப்படின்னு ஒரு கோட்பாடுல இருக்கிறதாலதான் தமிழ்நாடு மக்கள் உங்களை ஒட்டுமொத்தமா புறக்கணிச்சிட்டாங்க. அதனால அந்த நாங்க எல்லாம் ஒண்ணு சேர்ந்து, sasikala, edappadi, ஓபிஎஸ் இவங்க எல்லாம் ஒண்ணு சேர்ந்து பாஜகவை எக்காலத்திலயும் இந்த தமிழ்நாட்டுல விடமாட்டோம் அப்படின்ற ஒரு கொள்கை நிலைப்பாடு எடுத்தீங்கன்னா கண்டிப்பா அதிமுகவை மீட்டெடுக்கலாம். ஏன்னா கண்டிப்பா இங்க தமிழ்நாட்டுல அதிமுகன்ற ஒரு கட்சி தேவை. அதிமுக எப்ப பலவீனப்பட்டு போதோ அப்ப பாஜக இங்க பலம் அடைஞ்சு போயிடும். அதுக்கு கண்டிப்பா அதிமுக தேவை. அதிமுக அந்த எம்ஜிஆர் வழியிலும் ஜெயலலிதா வழியிலும் கொள்கை பிடிக்கவோட நிக்க வேண்டியது ரொம்ப முக்கியம். அந்த கொள்கை பிடிப்பு இல்லாததால என்னாச்சுன்னா, annamalai மாதிரியான ஆள்லாம் உங்களை கேள்வி கேட்கிற அளவுக்கு annamalai வந்தாரு, அண்ணாவை ரொம்ப தரக்குறைவா பேசினாரு, அண்ணாவை வந்து முத்துராமலிங்க தேவரை வந்து வெட்டிடுவேன்னு சொன்னாரு அப்படின்னு சொல்லி அண்ணாவை அவ்வளவு கேவலம், அண்ணா வந்து ஓடி போயிட்டாரு அப்படின்னு சொல்லி அண்ணாவை இழிவா பேசினாரு. ஜெயலலிதாவை பத்தி ஜெயலலிதா ஒரு ஊழல்வாதின்னு சொல்லி இங்கிலீஷ் சேனலுக்கு annamalai பேட்டி கொடுத்தாரு. அப்புறம் சமீபத்துல ஜெயலலிதா ஒரு இந்துத்துவவாதி அப்படின்னு சொல்லி annamalai எல்லாம் பேசக்கூடிய அளவுக்கு காரணம் என்னன்னா, நீங்க எல்லா இடங்கள்லயும் அவங்களுக்கு சொல்றதெல்லாம் சரி அப்படின்ட்டு போறதாலதான் இன்னைக்கு annamalai எல்லாம் உங்களை விமர்சிக்கக்கூடிய அளவுக்கு நிலைமை வந்து போச்சு. அதனால இப்ப அதிமுகவுக்கு தமிழ்நாடு மக்களோட ஒரு கோரிக்கை என்ன தெரியுமா? வரக்கூடிய தேர்தலில் கண்டிப்பா உங்களை தேடி வருவாங்க. அப்போ உங்களை தேடி வரும்போது என்ன சொல்லுவாங்க தெரியுமா? நாங்க ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தல் வந்து நாங்க மூணு சதவீத ஓட்டு தான் வாங்கியிருந்தோம் பாஜக, ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் நாங்க பதினோரு சதவீத ஓட்டு தனியா நின்று வாங்கி காமிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லி ஒரு உருட்டு ஒண்ணு உருட்டுவாங்க. ஆனா அது பக்கா உளுந்த வடையில ஊற வச்ச உருட்டு. ஏன்னா இந்த பதினோரு சதவீத ஓட்டுன்றாங்கல்ல, இது பாஜகவோட தனித்த ஒரு வெற்றி கிடையாது. இதுல கூட்டணியில பாமக இருக்கிறாங்க, அமமுக, டிடிவி தினகரன் அவர் அதிமுக ஒரு முகமா தான் பார்த்து அந்த தொகுதியில தேனியில மக்கள் ஓட்டு போட்டுருக்காங்க. அப்புறம் ஏசி சண்முகத்துடைய புதிய நீதி கட்சி, அப்புறம் ஜி கே வாசனுடைய Tamil மாநில காங்கிரஸ், ஜான் பாண்டியனுடைய தமுக, அப்புறம் ஓபிஎஸ் ஓட கட்சி. அங்க ராமநாதபுரத்துல ஓபிஎஸ் விழுந்த ஓட்டு அதிமுகவுடைய தொண்டர்கள் தான் அந்த ஓபிஎஸ்க்கு போட்ட ஓட்டு தான். அப்ப அதிமுகவுடைய தொண்டர்களுடைய ஓட்டு பல வகையில இங்க பாஜகவுக்கு போய் சேர்ந்திருக்குது. வின் டிவி தேவநாதன் அவருடைய யாதவ மகாசபா, இப்படி பல கட்சிகளோட ஓட்டு சேர்ந்துதான் இந்த பதினோரு சதவீத ஓட்டு. இந்த பதினோரு சதவீத ஓட்டுமே வளர்ச்சி நிறுத்திக்க முடியாது. ஏன்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல பாஜக அஞ்சு தொகுதிகளில் மட்டுமே நின்று மூணு சதவீத ஓட்டு வாங்கினாங்க. அந்த மூணு சதவீத ஓட்டுங்கிறது ஒரு தொகுதிக்கு சுமார் ஜீரோ புள்ளி ஏழு சதவீத ஓட்டு அதோட கணக்கு வரும். இப்ப ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல பார்த்தோம்னா பாஜக அவங்க தனியா மட்டுமே பத்தொன்பது இடங்கள்ல நின்றாங்க, பாஜக வேட்பாளர் மட்டுமே. இந்த பத்தொன்பது இடங்கள்ல நின்று அவங்களால பதினோரு சதவீத ஓட்டு தான் வாங்க முடிஞ்சுச்சு. அப்ப இது ஒரு தொகுதிக்கு நம்ம சராசரியா கணக்கு பார்த்தோம்னா ஜீரோ புள்ளி ஐம்பத்தெட்டு, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஜீரோ புள்ளி ஏழு, இப்போ ஜீரோ புள்ளி ஐம்பத்தெட்டு, ஒரு சதவீதம் கூட வளர முடியல. அப்ப இந்த அளவுக்கு தான் பாஜக வளர்ச்சி இருக்கு. இதை நம்பி அவங்களோட கூட்டணியில சேர்த்தீங்கன்னா அவங்க என்ன தெரியுமா டிமாண்ட் வைப்பாங்க, நாங்க பாத்தீங்களா எப்படி வளர்ந்துட்டோம், அதனால வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் இருநூத்தி நாற்பத்தி மூணு தொகுதியில எங்களுக்கு ஒரு எழுபத்தஞ்சு கொடுத்துருக்குன்னு சொல்லி பேரம் பேசுவாங்க. அந்த பாஜகவை கிட்ட கூட சேர்த்துறாதீங்க. ஒருவேளை சேர்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு ஒடிசாவுல பிஜு ஜனதா தளத்துக்கு எப்படி ஒரு நிலைமை வந்துச்சோ, கூட்டணியிலே கூட இருந்துட்டு இன்னைக்கு அந்த பிஜு ஜனதா தளத்தை ஓரம் கட்டிட்டு இன்னைக்கு ஒடிசாவுல பாஜக ஆட்சியை பிடிச்ச மாதிரி அதிமுக ஒட்டு மொத்தமா அழிச்சு அண்ணா திமுகன்னு சொல்லக்கூடிய அதிமுகவை அழிச்சு அமித்ஷா திமுக மாத்தக்கூடிய ஒரு இடத்துக்கு தள்ளிடுவாங்க. அதனால அதிமுக தான் இந்த இடத்துல இன்னுமே உஷாரா இருக்க வேண்டியது முக்கியம்.
மிஸ்டர் பர்ஃபெக்ட் எக்ஸ்ட்ரா கோல்டு திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. அறுபதாயிரத்துக்கும் மேற்பட்ட திருப்திகரமான வாடிக்கையாளர்கள், ஐநூறுக்கும் மேற்பட்ட வாடிக்கையாளர்களுக்கு குழந்தை வரமும் கிடைத்துள்ளது. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா, இனி கவலை வேண்டாம். உங்கள் இல்லறம் நல்லறமாக அமைய உடனே ஆர்டர் செய்யுங்கள். மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.